செய்தியில் நாலு நாள் மழைன்னு சொன்னாங்க அப்புறம் வரப்போது புயல்னு சொன்னாங்க ஸ்கூலு காலேஜ் லீவுன்னு சொன்னாங்கோ வெளியில சுத்தாத நோன்னு சொன்னாங்கோ மழை வந்து வீட்டு கதுவை சாத்தணும் கூலூர்ல அடுங்கி பெச்சிட்ட போத்தின் ஃபோனுக்கு சிக்னல் கிடைக்காம இயங்கணும் இருக்கிறத துண்ணுட்டு இருட்டுல தூங்கணும் காத்துல கூரை இங்கே பறந்து போச்சு அங்கங்கே ஒயரு அறுந்து போச்சு ரோட்டில் மாற நான் சாஞ்சி போச்சு கோலம் கொட்டையெல்லாம் நான் நிரம்பி போச்சு மழையில சுத்துன்னா ஜொரத்துல தள்ளும் எரிங்க அறந்து ரோடெல்லாம் வெள்ளம் காரோ தாருமாற தத்தளிக்கும் சென்னைங்கோ பெருமையா தண்ணிங்கோ தாருமாறா தத்தளிக்கும் சென்னைங்கோ பெருமையா சொன்னீங்கல தண்ணிங்கோ காத்து மழையில் நான் தண்ணியில அச்சும் போச்சு இப்போ ஏகப்பட்ட சனம் பசி பட்டி நீ மழையில வாடி போச்சு சின்ன மழை தப்புற எல்லாம் மூழ்கி போது எங்கள காப்பாத்துமா காப்பாத்துமா பாத்தியம்மா முடியலம்மா டேய் நட பாட்டது நீ கேள்விப்பட்டியா மறுபடியும் இன்னொரு புயல் வருதான் எது இன்னொரு புயலா